அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இப்போது team work வந்து எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை வந்து வெற்றி அடைய வைக்குதுங்கிற விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு காலத்தில் என்னாச்சுன்னா, வானத்தில் ஒரு சண்டை வந்துச்சாம். அதாவது நிறங்களுக்கு வந்து சண்டை. ஒன்று வந்து நீலம் சொல்லுது, ஆகாயம் ஃபுல்லாக நான் தான் இருக்கேன், அதனால் நான் தான் எல்லா நிறங்களை விட சிறப்பு, நான் தான் வந்து ஃபஸ்ட்டு, நான் தான் பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி நீலம்ங்கிற கலர் வந்து சொல்லுதான். அதை கேட்ட வந்து பச்சை கலர் என்ன சொல்லுது, இல்லை நீங்கள் வானத்துலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பச்சை நிறமாக இருக்கும், மரங்கள் செடி கொடிகள். அப்போது எல் இந்த உலகத்தில் பச்சை நிறம் தான் வந்து ரொம்ப அதிகமான டாமினேட் இருக்குது, அதனால் நான் தான் வந்து எல்லாத்தோட பெஸ்ட்டு, நீலம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னோட வாதத்தை அதை வைக்கிது. இன்னொரு நிறம் என்ன பண்ணுது, இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் கிடையாது, சிவப்பு நான் தான் வந்து உலகத்திலே வந்து டாமினேட் செய்யக்கூடிய ஒரு கலரு. எப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எல்லாரோட பிளட்டும் என்ன கலராக இருக்குது, சிவப்பாக தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாத்தோட சிறப்பு. அப்படி மூணு பேருக்குள்ளே ஒரு ஈகோ, ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே வந்து வானத்தில் இந்த சண்டையை பார்த்து ஒரு இடி சத்தம் கேட்குது. பார்த்தா வந்து மழை பெய்யுது. அப்போ மழை, அந்த வருண பகவான் வந்து சொல்லுவார், நீங்கள் தனித்தனியாக இருக்கும்போது ஒரு பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பு அது இது சொல்கிறீங்களா, அது எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் சேர்ந்து ஒரு வானவில்லாக இருக்கீங்களே, அப்போ சேர்ந்து எல்லாருமே பார்க்கும்போது தூரத்துலேருந்து எல்லாருமே அந்த வானவில்லை ரசிக்கிறாங்க. எப்படின்னா எல்லாமே டீமாக ஒன்றா சேர்ந்து இருக்கீங்க, சேர்ந்து இருக்கிறது அழகு. அது மட்டும் இல்லாமல் சேர்ந்து இருக்கிறது புத்திசாலித்தனம் அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொன்னவொடனே எல்லாருமே வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இனிமேல் வந்து நம்ம டீம் ஒர்க்காகவே இருப்போம், நமக்குள்ளே எந்த ஒரு ஈகோ வேணால் சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து கிரிக்கெட் டீம் இருக்குது, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்குது. அது வந்து எல்லாருமே வந்து சூப்பர் பிளேயர்ஸ் தான். ஆனால் சில நேரத்தில் வந்து தோல்வியும் வருது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தன்னை வந்து ஒரு டீம் நினைக்கிறது கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து இத்தனை விக்கெட் எடுக்கணும், நான் வந்து இத்தனை செஞ்சுரி போடணும், நான் இவ்வளோ கேட்ச் எடுக்கணும், தனிப்பட்ட ரெக்கார்டை வந்து பிரேக் அவுட் பண்ணி தன்னோட ரெக்கார்டு தான் வந்து பெருசாக வரணும்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக யோசிக்கிறாங்க தவிர ஒரு டீமாக யோசிக்கிறது இல்லை. அதனால தான் பல தோல்விகளுக்கு அது காரணமாக இருக்குது. இது அங்கே மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நாம் வந்து டீமாக வந்து நம்ம நினைக்கிறது கிடையாது, நம்ம வந்து தனியாக நம்ம நினைக்கிறோம். இண்டிவிஜுவலாக நினைக்கும் போது தான் நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்குள்ளே உருவாகுது.
இப்போ ஆஃபீஸில் பாருங்கள், ஆஃபீஸில் முதலாளி இருக்கார். முதலாளி வந்து எவ்வளோதான் பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியோட ஒத்துழைப்பு இல்லைன்னா ஒரு மில்லிமீட்டர் அளவாக தான் அந்த கம்பெனியை ரன் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் அவரோட தாட் எப்படி இருக்குது, நமக்கு கீழே தான் ஒரு நாற்பது பேர் வேலை செய்கிறாங்க அப்படி நினைக்கும் போது தான் பிரச்சனைகள் வந்து தொடங்குது. இதே வந்து நம்ம வந்து முன்னேற்றதற்காக இந்த நாற்பது பேர் இருக்காங்க அப்படி நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் என்ன அவங்க எண்ணத்தில் ஓடுதுன்னா, இவனை பயன்படுத்தி எப்படி நம்ம பெரிய ஆள் ஆகலாங்கிற எண்ணம் தான் இருக்கே தவிர, என்னை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி மற்றவங்களை எப்படி பெரிய ஆள் ஆக்குறது அந்த ஒரு எண்ணமே இங்கே இல்லை. அதுதான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, பறவை தத்துவத்தை வந்து இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க ஒரு டீம் ஒர்க்குக்கு. இப்போது வானத்தில் வந்து நம்ம பார்க்குறோம், பறவைகளால் கூட்ட கூட்டமாக பறந்து வருது. இதே வந்து கண்டம் விட்டு கண்டெல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் சரணாலயம், பறவைகளோட சரணாலயம்னா நீங்கள் பார்த்து எங்கெங்கேருந்தோ வருது. எப்படி அவ்வளோ கிலோமீட்டர் வந்து அதை ட்ராவல் பண்ணி வருது அப்படி அதை வந்து ரிசர்ச் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு விஷயம் கிடச்சிது. அந்த வானத்தில் வந்து யா வடிவத்தில் அப்படி பறந்து வருது பறவைகள். ஃபஸ்ட்டு செட்டு இருக்கிற லைனில் இருக்கிற அந்த பறவைகள் வந்து சிறகுகள் வந்து ரொம்ப வேகமாக சிறகடிக்கும். அந்த சிறகடிக்கு மற்ற பின்னாடி இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுங்க பின்னாடி வந்து ரொம்ப வேகமாக சிறகை வந்து அசைக்காது, அந்த அளவுக்கு அப்படியே ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, முதல் செட்டில் இருக்கிற அந்த பறவைகளோட சிறகுகள் வந்து ரொம்ப டயர்டான பிறகு அது பின்னாடி வந்துடும். அப்போ அடுத்த பேட்சில் இருக்கிற அந்த பறவைகள் அது வந்து அந்த சிறகை வந்து வேகமாக அடிக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் தூரம் வந்து போகும். அதுவும் சோர்வடைஞ்சிட்டு அதுவும் பின்னாடி ஆகிடும். இந்த மாதிரி யாருக்கு வந்து சோர்வடைகிறாங்களோ அவங்க பின்னாடி போயிடுவாங்க, மற்றவங்க வந்து அந்த டீமை வந்து வழிநடத்தி கொண்டு போவாங்க. இதுதான் வந்து பறவை தத்துவம். இதே தான் வந்து டீம் ஒர்க்குக்கும் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இங்கே எல்லாருக்குமே எல்லாமே தெரியறது கிடையாது. ஸோ எனக்கு வந்து மேக்ஸ் தெரிஞ்சால் இன்னொருத்தருக்கு ஃபிசிக்ஸ் தெரியும், இன்னொருத்தருக்கு ஆஸ்ட்ராலஜி தெரியும், இன்னொருத்தருக்கு வந்து கெமிஸ்ட்ரி தெரியும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப தலைச்சிறந்த ஒரு மனிதனாக இருப்பாங்க. அவங்களாம் ஒன்றிணைச்சு ஒரு டீமாக செயல்படும் போது தான் அதோட success வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். தனிப்பட்ட முறையிலேயே வந்து நம்ம ஜெயிச்சலாம் நம்ம நினைக்கிறவங்க பல பேர் வந்து தோற்று போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களால ட்ராவல் பண்ணவே முடியல, நெடுந்தூரம் அவங்களால தன்னோட டார்கெட்டை வந்து கொண்டு போக முடியல. அப்போ நல்ல டீமை வந்து நம்ம வந்து உருவாக்கணும். உருவாக்குனது மட்டும் இல்லாமல் அதை வந்து நல்லபடியாக நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போகணும். அப்போது வந்து என்னென்னா அந்த பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் தான். இங்கே யாரும் உயர்வும் கிடையாது, தாழ்வும் கிடையாது. எல்லாருமே வந்து சமநிலை, எல்லாருக்குமே வந்து தனித்துவம் இருக்குது, தனித்திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை டீமில் இருக்கிறவங்க அங்கீகரிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருமே வந்து தன் கூட இருக்கிறவனை வந்து அங்கீகரிக்க மாட்டேங்கிறான். அதுதான் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள் காரணம்.
அதை வந்து தட்டி கொடுக்கணும். நான் விவேகானந்தர் சொல்லுவார், அதாவது உனக்கு முதுகுக்கு பின்னாடி நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அதை வந்து தட்டி கொடுக்கறது மட்டும்தான் வரும். ஸோ எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ உங்கள் கண்ணு முன்னாடி உங்களோட நண்பனோ இல்லை உங்கள் உறவினர்களோ நல்ல ஒரு விஷயம் செஞ்சு அதை தட்டி கொடுங்க. அதுவே வந்து மிகப்பெரிய இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகும். ஸோ மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்ண மட்டும் பண்ண நாமளும் மோட்டிவேட் ஆகும். ஸோ நல்லா தெரிஞ்சுங்க, நல்ல team work தான் மிகப்பெரிய success ஐ கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.